பாட்டி விஜயை இதுக்கப்புறமாவும் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியலன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிற பேச்சையுமே மீறி ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துட்டு காவேரியை பார்க்கறதுக்காக வந்து இதில் சைன் போடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரனும் இதெல்லாம் நிறுத்தி நிதானமாக எடுக்க வேண்டிய முடிவு, நீங்கள் என்ன திடுதிப்புன்னு இந்த மாதிரி நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இவளுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க இதெல்லாம் ஒன்றும் நான் சீக்கிரமாக எடுக்கல, இவ்வளோ நாளாக இத்தனை மாசமாக நீங்கள் விஜய் கூட காவேரி சேரக்கூடாதுன்னு அவளை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இதுக்கப்புறமாவோ இவளுக்கெல்லாம் டைம் கொடுக்க முடியாது, ஏன்னா டைம் கொடுத்தா கண்டிப்பாக பேரந்தா இன்னும் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான், அதனால காவேரி நீ தான் சொல்லிட்டல இதுக்கப்புறமா விஜயோட வாழ்க்கைக்குள்ளே வரமாட்டேன்னு, அதனால இப்போ இந்த பேப்பர்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான், நீ சொன்னது உண்மைனா இதில் சைன் பண்ணி கொடுன்னு சொல்ல உடனே காவேரியும் சாரதாவை பார்க்க, சாரதா உடனே இங்கே பாரு நான் என்னோட முடிவு என்னன்றதை ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. உடனே காவேரியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு மேலேயோ நான் இந்த விஷயத்த தள்ளி போடக்கூடாது, விஜய்க்கும் நான் சரியான விஷயத்த புரிய வச்சாகணும்னு சொல்லிட்டு உடனடியாக கண்ணீரோட தாங்க அதை தாங்கன்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை வாங்கி அதில் மன கனத்தோட அதில் சைன் பண்ண, இதை பார்த்துட்டு பாட்டியும் அஜயோட அம்மாவும் ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கங்காவுக்கும் குமரனுக்கும் காவேரி இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றது நல்லாவே புரிய வருது. அதனால அவங்க சோகத்தோட இருக்க, ஆனால் சாரதாவும் என்னதான் என் பொண்ணு இப்போ கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பா இது எல்லாமே ஒரு நாள் மறந்து அவளும் சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பான்னு சொல்லிட்டு காவேரி கர்ப்பமா இருக்க விஷயம் தெரியாததுனால இந்த மாதிரி காவேரியோட லைஃப்க்கு இதுதான் சரியான முடிவா இருக்கும்னு நினைச்சு பார்த்துட்டு திருப்தி அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டியும் காவேரி சைன் பண்ண உடனேவே அந்த பத்திரத்தை வாங்கிட்டு இங்கே பாரு உனக்கு சொத்துல பாதியெல்லாம் தர முடியாது, ஏதோ எங்களால் முடிஞ்சதை தரோம், அதை வாங்கிட்டு அமைதியாக இருக்க பாருன்னு சொல்ல, அதே மாதிரி அஜயோட அம்மாவும் அதை விட்டுட்டு நீ ஏதாவது பிரச்சனை கிரச்சனை பண்ண அவ்வளோதான், நாங்கள் கொடுக்குற கொஞ்சம் பைசாவும் உனக்கு கொடுக்காம விட்டுருவோம், அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்ல, ஆனால் இதை கேட்டுட்டு காவேரி இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கண்ணீரோட கிளம்பி போக, ஆனால் சாரதாவும் இங்கே பாருங்கம்மா உங்களோட சொத்துல இருந்தும் உங்களோட பைசால இருந்தும் ஒரு ரூபா கூட எங்களுக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு சீக்கிரமாக டிவோர்ஸை என் பொண்ணுக்கு கொடுத்துட்டு உங்கள் வேலையை பாருங்க, அப்பதான் நாங்களும் நிம்மதியாகவே இருப்போம், அதான் நீங்கள் வந்த வேலை முடிச்சிருச்சுல இப்போ கிளம்புங்கன்னு சொல்லிட்டு குமரனும் ஒரு பக்கம் அங்கேருந்து அவங்கள விரட்டி அடிக்க இருக்க, கங்காவும் அவங்களோட முகத்தை கூட பார்க்காம ச்சீ நீங்களாம் ஒரு ஆளுங்களான்னு சொல்லிட்டு பாட்டியவே லைட்டாக அசிங்கப்படுத்துகிற மாதிரி முகத்தை சொல்லிச்சுக்கிறாங்க. இதை பார்த்த பாட்டியும் லைட்டாக மனசுக்குள்ள ஒருவேளை நம்ம தப்பு பண்ணுறோமா என்ன, என்னதான் இவங்களோட குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் காவேரியும் விஜயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை நம்ம தப்பான முடிவெடுத்து ஒரு சரியான ஜோடியை பிரிக்கிறோமான்னு யோசிச்சாலும் இருந்தாலும் நம்மளோட பேரை நல்லா இருக்கணும்னா நம்ம இதை தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்க வேற விதமாக யோசிச்சு பார்த்துட்டு அங்கேருந்து ஏதோ கெத்தாக கிளம்பி போகிற மாதிரி போகிறாங்க. ஆனால் அஜயோட அம்மாவும் அப்பாடா ஒரு வழியாக நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு திருப்தி அடைய, இன்னொரு பக்கமும் காவேரி நடந்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து பார்த்து ரொம்பவே கஷ்டத்தோட கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க அழுகும்போது அவங்களோட வயித்தை தொட்டு தொட்டு பார்த்துட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ இதை கவனிக்கிற கங்காவுக்கு காவேரி மேலே இன்னுமே சந்தேகம் அதிகம் அடையுது. அதுவும் இந்த விஷயத்த அவங்க குமரன் கிட்டையும் சொல்றாங்க. அதாவது அந்த டேப்லெட் விஷயம், காவேரி இப்போ நடந்துக்கிற விஷயம், அவங்க லைட்டாக குண்டான மாதிரி தெரிகிற விஷயம், ஏன் இப்போ அவங்க வயிற்று தொட்டு தொட்டு பார்த்துட்டு அழுகிற விஷயம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டு எனக்கு என்னமோ காவேரி கர்ப்பமாக இருக்கான்னு தோணுதுங்கன்னு சொல்ல, இதில் ஷாக் ஆன குமரனும், கங்கா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விஜயையும் காவேரியும் இதுக்கப்புறமா யாரு நினைச்சாலும் பிரிக்கவே முடியாது. ஆனால் இது உண்மையாக இருந்தாதான் நல்லா இருக்கும், முதல்ல அது உண்மையா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் காவேரி கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையான்ற உண்மையை கண்டுபிடிக்கலான்ற முடிவுக்கு வராங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் குமரன் மூலயமா நிவனுக்கு இந்த மாதிரி காவேரி விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்கறதா ஒத்துக்கிட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண விஷயம் தெரிய வர இதை கேட்டுட்டு நிவின் ரொம்பவே சோகமடைகிறாங்க. பட் யமுனாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்து அவங்க ஒரு பக்கம் காவேரியை பற்றியும் நிவினை பற்றியும் மறுபடியுமே கேவலமாக யோசிக்க ஆரம்பிச்சு நிவின் கிட்ட, என்ன உங்களோட ரூட் கிளியர் ஆயிடுச்சு போலயே, காவேரி தான் பிளான் போட்ட மாதிரியே விஜயை இப்போ டிவோர்ஸ் பண்ண போறாள், டிவோர்ஸ் பண்ண முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்கிட்ட டிவோர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ணு சொல்லிட்டு கேட்க போறீங்க, அதானே நடக்க போகுது. இங்கே பாரு, தேவையில்லாத விஷயத்துல உளறிக்கிட்டு இருக்காத, நான் சொல்கிறேன் கண்டிப்பாக விஜயும் காவேரியும் பிரியவே மாட்டாங்க. அப்படியே பிரியிற சுச்சுவேஷன் வந்தாலும் நான் கண்டிப்பாக அவங்கள சேர்த்து வச்சே தீருவேன். யமுனா உடனே ரொம்பவே நக்கலை கிளாப் பண்ணிக்கிட்டே, அப்பாடா போதுண்டா சாமி, உங்களோட நடிப்பெல்லாம் என்னால் பார்க்க முடியல, எனக்கு பார்க்கவும் பொறுமை இல்லை, இதுக்கப்புறமா இந்த விஷயத்துல உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப இதை பார்த்துட்டு நிவின், ஏ லூசுத்தனமாக எதையாவது பண்ணி வைக்காத, ஏற்கனவே காவேரி கஷ்டத்துல இருப்பா, இந்த விதத்துல நீங்க இன்னுமே அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் அவ்வளோதான், நீ சொன்ன மாதிரியே நான் உனக்கு டிவோர்ஸை கொடுத்துருவேன்னு சொல்ல, இதுதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு யமுனாவும், பாத்தீங்களா பாத்தீங்களா, இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கேன், அது வரைக்கும் நீங்கள் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு உங்களோட வாயிலேருந்து ஒரு தடவை கூட சொன்னதில்லை. ஆனால் இப்போ காவேரி விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேவே நான் போட்ட சின்ன பிரச்சனைக்காகவே நீங்கள் டிவோர்ஸ் எனக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு மிரட்டுறீங்க. இதுலேருந்தே தெரிய வேண்டாம் உங்களோட அசிங்கமான புத்தி என்னன்னு. போதும், இதுக்கப்புறமாவும் உங்களையும் சரி அந்த காவேரியையும் சரி நான் கண்டிப்பாக நம்பவே மாட்டேன். என் தரப்பில் நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன்னு அங்கேருந்து கிளம்ப இதில் கடுப்பான நிவினும், இவளுக்கெல்லாம் அறிவே இல்லை, இவளை என்னதான் சொல்லி புரிய வைக்கிறதோ, இருக்கிற பிரச்சனையில இவ வேற எனக்கு பெரிய தலைவலியா இருக்கா, முதல்ல குமரன் ப்ரோ கால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அண்ணா எங்கே இருக்கீங்க, உங்ககிட்ட பேசணும், ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நிவின் பேசாமல் காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயத்த குமரன் கிட்ட சொல்லிடலாம், அப்பயாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் காவேரி கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிற முயற்சியில் இறங்கியிருக்க குமரன் கிட்ட இப்போ காவேரி கர்ப்பமாக தான் இருக்காங்கன்ற உண்மையை சொல்ல தயாராகி அவங்க அவங்கள பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. ஆனால் இங்கே யமுனாவோ தன்னோட கீழ்த்தரமான புத்தியால் காவேரிக்கு இன்னுமே தொல்லை கொடுக்குற விதமாக கங்கை கிட்ட போயிட்டு அழுதுகிட்டே, என் வாழ்க்கையே போயிடுச்சுக்கா, எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் 2-3 நாளில் வாழ வெட்டியா இந்த வீட்டுக்கே வந்துடுவான்னு நினைக்கிறேங்க்கான்னு சொல்லிட்டு சொல்ல கங்கா உடனே, ஏ என்னடி சொல்கிற, இப்போதான் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நாங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீ வேற இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுற, இது மட்டும் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அம்மாவாலையும் பாட்டியாலையும் அதை தாங்கிக்கவே முடியாது, முதல்ல என்ன பிரச்சனைன்றதை சொல்லு, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை உனக்கு பண்ணுறேன்னு சொல்ல யமுனாவும், நான் சொன்னால் கண்டிப்பாக நீ அதை நம்பவே மாட்ட, ஆனாலும் சொல்கிறேன் கேளுன்னு சொல்லிட்டு அவங்களோட அடி மனசில் இருக்க அழுக்கான புத்தி எல்லாத்தையுமே எடுத்து கங்கா கிட்ட சொல்ல, இதை கேட்டுட்டு கங்கா அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே யமுனாவும், சொன்னல நீ கண்டிப்பாக இதை நம்புறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் இதுதான்க்கா உண்மை, இங்கே பாரு இப்போ கூட சண்டை போட்டுட்டு வரும்போது எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க போறேன்னு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ஆனால் கங்காவும், நான் இப்போ அதிர்ச்சி அடையிறது நீ சொன்ன விஷயத்தினால இல்லை, உன்ன மாதிரி ஒருத்தி எனக்கு எப்படி தங்கச்சியா வந்தான்ற ஆச்சரியத்துல தான். சி வாயை மூடு, முதல்ல என் கண்ணு முன்னாடியே நிற்காத, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. அதே சமயத்துல நிவினும் உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கவேன், தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு மட்டும் வந்துடாத, ஏன்னா வந்தா கண்டிப்பா உன்னால நாங்க எல்லாருமே கஷ்டப்படணும்னு சொல்ல உடனே யமுனாவும் இவ்வளோ நேரம் நாடகம் போட்டுட்டு இருந்த அந்த கண்ணீரை தொடச்சிட்டு உடனடியாக அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அவங்க ரொம்பவே கோபத்தோட, அதென்ன பார்த்தேன், நீங்கள் எல்லாரும் அந்த காவேரியை மட்டும்தான் நம்புவீங்க, நான் சொல்கிற பேச்சில் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைல்ல, பாருங்க இன்னும் 2 நாளில் நிவின் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்ல தான் போகிறாங்கன்னு சொல்ல கங்காவும், அவங்க 2 நாளில் கொடுக்குறாங்களோ இல்லை இன்னைக்கே கொடுக்குறாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு வேளை நிவின் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னால் அதுக்கான முழு காரணமும் பொறுப்பும் காவேரியோடது கிடையாது, உன்னோடது தான். உன்னோட கீழ்த்தனமான எண்ணத்தால தான் நீ உன்னோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்க போற, அதுதான் நடக்க போகுது. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், உனக்கெல்லாம் அறிவு கொஞ்சம் கூட கிடையாது, உனக்கெல்லாம் நான் போய் அக்காவா வந்திருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு உடம்பு கூசுது, ஏன்னா அந்த அளவுக்கு நீ கேவலமானவளா இருக்கேன்னு சொல்ல, இதை கேட்ட யமுனாவோ, என்ன எல்லாருமே நம்மளை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, இது உண்மைன்றதை நம்ம எப்படியாவது இவங்களுக்கு நிரூபிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே அங்கேருந்து முட்டாள்தனமாக ஏதோ ஒன்று யோசிச்சு பார்த்துட்டு கிளம்பி போக, ஆனால் இன்னொரு பக்கமும் நிவின் குமரனை சந்திச்சு, இல்லை இந்த உண்மையை நான் இப்போதான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும், அப்படி இல்லைன்னா நிலைமை எல்லாமே மாறிடும், காவேரியாலையும் விஜயாலையும் இதுக்கப்புறமா சேர முடியாமலேயே போயிடும், அதனால தான், ஏன்னா ஒரு விதத்தில் அவங்களோட வாழ்க்கைக்குள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்க காரணம் நான் தான், என்னால் தான் அவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த குற்ற உணர்ச்சியால் தான் இப்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உங்ககிட்ட காவேரி சொன்னதையுமே மீறி இந்த உண்மையை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்னு பதட்டப்பட குமரனும், என்னாச்சு, நீ எந்த உண்மையை சொல்லணும், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல நிவினும், காவேரி கர்ப்பமாக இருக்கா. ஷாக்கான குமரனும், என்ன சொல்கிற, காவேரி நிஜமாவே கர்ப்பமாக இருக்காளா? அப்போனா உங்களுக்கு இந்த சந்தேகம் ஏற்கனவே இருந்துச்சா என்ன? ஆமாம், இன்னைக்கு காலையில தான் யமுனா என்கிட்ட சொன்னா, காவேரி பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவள் கர்ப்பமாக இருக்க மாதிரி தோணுதுன்னு தான் சொன்னான். ஆனால் அது உண்மையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் இப்போதான் கங்கா கிட்ட பேசிட்டு வந்தேன். ஆனால் நீ இப்போ இந்த விஷயத்த சொல்லும்போது எனக்கு உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த ஏன் அவங்க ரெண்டு பேரும் எங்ககிட்ட இருந்து மறைச்சாங்க? ஒருவேளை அவங்க இந்த உண்மையை முன்னாடியே சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவங்கள சேர்த்து வைக்கிறதுல எந்த பிரச்சனையுமே வந்திருக்காதே. நிவினும், உங்களுக்கு காவேரியை பற்றியும் விஜயை பற்றியும் நல்லா தெரிஞ்சிருந்தேன், நீங்கள் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறீங்க பார்த்தீங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்களோட காதல் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வேற எதையுமே பயன்படுத்தி, குறிப்பாக அவங்களோட வயிற்றுல வளர்கிற குழந்தைய பயன்படுத்தி அவங்க ஒன்று சேரக்கூடாதுன்ற முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போது வேற வழியே கிடையாது. காவேரியையும் விஜயையும் அந்த குழந்தையால மட்டும்தான் ஒன்று சேர்த்து வைக்க முடியும். ஏன்னா நிலைமை எல்லாமே தலைகீழாக மாறிட்டு இருக்குன்னு சொல்ல குமரனும், ஆமாம் நீ சொன்னது கரெக்டாக தான் நிவின், என்ன இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க இந்த விஷயத்துல உண்மையை சொல்ல போகிறதில்ல. ஆனால் நம்ம எப்படியாவது இந்த உண்மையை வெளியே கொண்டு வந்து அவங்க ரெண்டு பேரையுமே ஒன்று சேர்த்தே ஆகணும். இதில் பிரச்சனையாக இருக்கிறது என்ன, விஜயோட பாட்டி தானே. விஜயோட பாட்டிக்கிட்ட காவேரி கர்ப்பமாக இருக்கான்னு அந்த உண்மையை மட்டும் சொல்லிட்டா போதும், அவ்வளோதான். அவங்களே காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்டு விஜய் அவங்க கூட சேர்த்து வச்சிருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க ஒன்றும் அவ்வளோ மோசமானவங்க கிடையாது. ஏதோ விஜய் இப்போ கஷ்டப்படுறதுக்கு தாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரியான ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம காவேரியோட கர்ப்ப விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அது எல்லாமே தலைகீழாக மாறிடும்னு சொல்ல இதை கேட்டுட்டு நிவினும், பரவாயில்ல, நான் நினச்சதை தான் நீங்களும் யோசிச்சிருக்கீங்க, இப்போவே வரீங்களா, பாட்டியை பார்த்து பேசிட்டு வந்துடலான்னு கூப்பிட உடனே குமரனும், சரி நான் இப்போவே வரேன், ஆனால் இந்த விஷயத்த ஒரு தடவை நான் கங்கை கிட்ட சொல்லட்டுமா? தாராளமாக சொல்லுங்க, ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிய வரணுன்றதுக்காக தான் நான் முதல்ல உங்ககிட்ட வந்து சொன்னேன்னு சொல்ல உடனடியா குமரனும் ஃபோன் போட்டு கங்கா கிட்ட காவேரி கர்ப்பமாக இருக்க உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு கங்கா ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சாலும் இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு காவேரி கர்ப்பமாக இருக்கும்போதே கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காளேன்னு சொல்லிட்டு வருத்தமும் பட செய்கிறாங்க. ஆனாலும் அவங்க பரவாயில்ல, இந்த உண்மை இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல, நீங்கள் முதல்ல பாட்டிக்கிட்ட இதை பற்றி பேசுங்க, இல்லைன்னா அவங்க கேட்கலன்னா தாத்தா கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக தாத்தா இந்த விஷயத்துல ஒரு கரெக்டான முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண. ஆனால் அங்கே மறுபடியுமே வந்த யமுனாவும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே ஒன்றுமே தெரிஞ்சுக்காம இந்த மாதிரி நிவினும் காவேரியும் ஏற்கனவே பேசிக்கிட்ட சேட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாங்க. அதில் என்னமோ அவங்க சகஜமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது காவேரி விஜய் தலைமறைவாக இருக்கும்போது எங்கே போயிருக்காங்க எங்கே வந்திருக்காங்கன்றத வேற விதமாக கேட்டிருந்திருக்காங்க. அதாவது இங்கே வா அங்கே வான்னு சொல்லிட்டு பேச இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட யமுனாவும் அந்த சேட்ஸ் எல்லாத்தையுமே அவங்களோட ஃபோனுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை தான் இப்போ முட்டாள்தனமாக கங்கா கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்துட்டு இன்னுமே ஆத்திரம் அடைஞ்ச கங்காவும் யமுனாவோட கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டுட்டு, ஏ பைத்தியக்காரி, இப்போ கண்டிப்பாக உன்னால் எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லைன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஏன்னா காவேரி விஜயோட குழந்தைய அவளோட வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா உன்னாலையும் சரி மற்ற யாராலையும் சரி காவேரியையும் விஜயையும் பிரிக்கவே முடியாது. ஆனால் என்ன, நிவின் ரொம்பவே பாவம், உன்ன மாதிரி ஒருத்திய எப்படிதான் அவங்க வாழ்க்கை முழுக்க சமாளிக்க போறாங்களோன்னு தெரியலையேன்னு சொல்ல, அப்போ இந்த மாதிரி காவேரி கர்ப்பமா இருக்க விஷயத்தை கேட்ட யமுனாவும் அவங்களோட வாயில கையை வச்சுட்டு, ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், எவ்வளோ கேவலமாக யோசிச்சிருக்கோம், அப்போனா இதுக்காக தான் நிவினும் விஜயும் நம்மளை இந்த மாதிரி அசிங்கமாக பேசினாங்களான்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் விட ஆரம்பிக்க, ஆனால் கங்காவும் இதுக்கு மேலேயும் உன் முகத்துல கூட என்னால் முழிக்க முடியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து வெளியே போடின்னு சொல்ல, யமுனாவும் கங்காவோட காலில் விழுகிற மாதிரி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்கா, நடக்கிற நிலைமை புரியாம நான் எவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கேன்னு எனக்கு இப்போதான்க்கா புரியுதுன்னு சொல்ல, ஆனால் கங்காவோ, ஏ பைத்தியக்காரி, முதல்ல என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கக்கூடாது, உன்னால் முடிஞ்சா காவேரியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அவ உன்னை மன்னிச்சா வேணா, நான் உன்னை பற்றி யோசிச்சு பார்க்க கொஞ்சமாவது முடியும்னு சொல்ல சொல்ல உடனே யமுனாவும் கொஞ்சம் கூட யோசிக்காம காவேரியோட காலில் போய் விழுந்து என்னை மன்னிச்சிருன்னு சொல்ல, காவேரியும் ஒன்றுமே புரியாம கங்காவை பார்க்க, கங்காவும் எனக்கு இந்த உண்மை தெரியுன்ற விஷயத்த சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அப்போ பார்த்து விஜய் காவேரிக்கு கால் பண்ண, காவேரியும் இதுக்கு மேலேயும் நம்மளோட அன்பை மறைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு உடனடியாக கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, எனக்கெல்லாம் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க சுத்தமாக விருப்பம் இல்லைன்னு சொல்ல, உடனே இதில் ஷாக்கான விஜயும் டிவோர்ஸா, நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்க, உடனே அவங்க கிட்ட அந்த ஃபோனை வாங்கின யமுனாவும் பட பட படன்னு நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான விஜயும் உடனடியாக காவேரி கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லிட்டு, காவேரி கிட்ட நீ ஏன் காவேரி என்கிட்ட முதல்லயே இதை சொல்லலைன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் என்ன இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் பாட்டியை ரொம்பவே பிடிக்கும்ல, நான் இப்படி சொன்னால் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு எனக்கு பயமாக இருந்துச்சு, அதனால தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலைன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜய் உடனடியாக நான் இப்போவே உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வர, இன்னொரு பக்கமும் குமரனும் நிவினும் பாட்டி தாத்தாவை பார்த்து பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா காவேரியையும் விஜயையும் பிரிக்க யாராலும் முடியாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.